அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விருந்தில் சஹாபாக்களோடு சாப்பிட்டு கொண்டிருக்கும் வேளையில் மறுமை நாளன்று நடக்க இருக்கும் ஒரு நிகழ்வை பற்றி கூறினார்கள். அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு விருந்தில் இருந்தோம். அப்போது சமைக்கப்பட்ட முன்கால் சப்பை ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வழங்கப்பட்டது. அது அவர்களுக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தம் பற்களால் கடித்து அதிலிருந்து சிறிதை உண்டார்கள். பிறகு கூறினார்கள், நான் மறுமை நாளில் மக்களின் தலைவனாவேன். அல்லாஹ் மறுமை நாளில் மக்களில் முந்தியவர்களையும் பிந்தியவர்களையும் ஒரே சமவெளியில் எவரை கொண்டு ஒன்று திரட்டுவான் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். பார்ப்பவர் அந்த மக்களை பார்க்க முடியும், தம்மை அழைப்பவர்களை அவர்களும் செவியுறுவார்கள் என்று கூறினார்கள். பிறகு சூரியன் அவர்களுக்கு அருகில் வரும். அப்போது மக்கள் சிலர் மற்ற மக்களை நோக்கி கேட்பார்கள், நீங்கள் எத்தகைய துன்பகரமான நிலையில் இருக்கிறீர்கள் என்பதையும் உங்களுக்கு எத்தகைய ஆபத்தான நிலை நேர்ந்திருக்கின்றது என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? உங்களுக்காக உங்கள் இறைவனிடம் பரிந்துரை செய்பவரை தேடி பார்க்க மாட்டீர்களா என்று கேட்பார்கள். அதற்கு மக்கள் சிலர், உங்கள் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்காக பரிந்துரை செய்வார்கள் என்று கூறுவார்கள். ஆகவே மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, ஆதமே, நீங்கள் மனித இனத்தின் தந்தையாவீர்கள். உங்களை அல்லாஹ் தன் கரத்தால் படைத்தான். உங்களுக்குள் தன்னால் உருவாக்கப்பட்ட உயிரை ஊதினான். வானவர்கள் உங்களுக்கு சிரம் பணியும்படி உத்தரவிட்டான். அவ்வாறே அவர்களும் உங்களுக்கு சிரம் பணிந்தார்கள். உங்களை சொர்க்கத்தில் குடியமர்த்தினான். நீங்கள் உங்கள் இறைவனிடம் எங்களுக்காக பரிந்துரை செய்ய மாட்டீர்களா? நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்கும் அவல நிலையையும் எங்களுக்கு நேர்ந்திருக்கும் துன்ப நிலையையும் நீங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்பார்கள். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் செய்த தவறின் காரணத்தால் என் இறைவன் என் மீது கடும் கோபம் கொண்டான். அதற்கு முன் அதை போன்று அவன் கோபம் கொண்டதில்லை. அதற்கு பிறகும் அதை போல் அவன் கோபம் கொள்ள மாட்டான். நான் நெருங்கக்கூடாத ஒரு மரத்திலிருந்து உண்ண வேண்டாம் என்று என்னை தடுத்தான். நான் அவனுக்கு மாறு செய்தேன். என்னையே நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளேன். ஆகவே நீங்கள் வேறு எவரிடமாவது செல்லுங்கள். நீங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறுவார்கள். உடனே மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, நூஹே, நீங்கள் பூமியில் வசிப்பவர்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் ஆவீர்கள். உங்களை அல்லாவே நன்றி செலுத்தக்கூடிய அடியார் என்று குறிப்பிட்டுள்ளான். நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்கும் அவல நிலையை நீங்கள் பார்க்கவில்லையா? எங்களுக்கு நேர்ந்துள்ள இந்த துன்ப நிலையை நீங்கள் காணவில்லையா? எங்களுக்காக உங்கள் இறைவனிடம் பரிந்துரைக்க மாட்டீர்களா என்று கேட்பார்கள். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் இறைவன் இன்று என் மீது கடும் கோபம் கொண்டுள்ளான்.
இதற்கு முன் அவன் இதைப்போல் கோபம் கொண்டதில்லை, இதற்கு பிறகும் இதைப்போல் கோபம் கொள்ள மாட்டான். என்னையே நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டியுள்ளது. நீங்கள் இறுதி நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறுவார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்கள் என்னிடம் வருவார்கள், நான் இறை அரியணைக்கு கீழ் சஜிதா செய்வேன். அப்போது முகம்மதே, உங்கள் தலையை உயர்த்துவீராக, பரிந்துரை செய்யுங்கள், உங்கள் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். கேளுங்கள், அது உங்களுக்கு தரப்படும் என்று இறைவன் தரப்பிலிருந்து சொல்லப்படும். இந்த செய்தி புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் மறுமை நாளன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசு கிடைக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக.